மாணவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்கிறோம், அதற்கு அப்போது பணியாற்றிய ஆசிரியருடைய முகவரிகள் எல்லாம் வேண்டும் என்று கேட்டார். நான் அப்போது நினைத்தேன், ஓஹோ, அவர் வந்து ரசாயனம் என்பது துறையில இருந்து வந்தவர் என்பதால் அதிகமாக பிணைப்பு, கெமிக்கல் ரியாக்ஷன், அதனால அவரெல்லாம் கூட போகிறார்கள் போல இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது, கொடுத்து விட்டேன். அதற்கு பிறகு ஒரு நாள் நண்பர் ஜானகிராமன் எனக்கு தொலைபேசியிலே, சார் நாங்கள் இந்த பொன் விழா கொண்டாட இருக்கிறோம், அதற்கு நீங்கள் வர வேண்டும் என்றார். இல்லையா, அவர் சொன்னாரே ரசாயன துறையிலிருந்து, இல்லை நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் கொண்டாட போகிறோம் என்று சொன்னார். உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நாமெல்லாம் படிக்கின்ற பொழுது அந்த பிரிவு உபசார விழான்னு ஒன்று நடத்துவோம். வழக்கம் போல என்ன பாட்டு பாடுவோம்? பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி பறந்த பறவைகளே அப்படின்னு பாடித்தான் நம்ம பிரிந்த வழக்கம். அப்படி பாடி பிரிந்த பறவைகள் எல்லாம் இப்போது பறவைகள் எல்லாம் குட்டி போட்டு குடும்பம் நடத்தி சாதனை புரிந்த பறவைகள் எல்லாம் சேர்ந்து தங்களுடைய தாய் பறவைகளுக்கு விழா எடுக்கின்றன என்று சொன்ன போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதிலும் பல துறைகளிலே இருந்து அவர்கள் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற இந்த விழாவானது இதுவரையிலே நடத்தாத விழா என்பது தனித்துவமானது. அதற்காக இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். அடுத்து இந்த கெட் டுகெதர் சந்திப்புன்னு சொன்னீங்களே இல்லையா, இது உங்களுக்கு தான் நினைச்சிட்டு நாங்க வந்தோம். ஆனா எங்களுடைய நண்பர்கள், சக நண்பர்களை பார்க்கின்ற பொழுது இது எங்களுக்கும் ஒரு மீண்டும் சந்திப்பு, இது ஒரு கனாக்காலம் அல்ல, இது கனாக்காலம் அல்ல, இது நிஜ காலம் என்பதை நீங்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சி. ஏறிவிட்டே பழக்கப்பட்டது ஆசிரியர் ஏணி என்ற வசனம் பேசுவார்கள். கடத்தி விட்டே பழக்கப்பட்டது ஓடம். ஆனால் ஓடத்தையும் ஏணியையும் கவனிப்பார் இல்லாமல் விட்டு விடுவார்கள். ஆனால் நீங்கள் விடவில்லை என்பதிலே எங்கள், அதுவும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து நீங்கள் நினைவிலே கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது உங்களை நான் கை தூக்கி வணங்கி வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நண்பர் சொன்னதை போல அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையே இருக்கிற அந்த பிழைப்பு இருக்கிறது அல்லவா, அது தனித்துவமானதுதான். என்னால் ஒரு சிறிய உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், காலத்தின் அருமை கருதி. நான் என்னுடைய மாமனார் வீடு திருவொற்றியூர், பாரிஸ் கார்னர்ல இருந்து திருவொற்றியூருக்கு போறது வர்றதுன்னா ஐம்பத்தாறு சீனு ஒரு பஸ் தான் போவோம். குறைஞ்சது நூத்தி ஐம்பது பேராவது அந்த பஸ்ல ஏறுவாங்க. நிக்கிறதுக்கே இடம் கிடைக்காது. ஒரு முறை நான் வந்து இங்க இருந்து போகும்போது மாமனார் வீட்டுக்கு சும்மா போனா மதிக்க மாட்டாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் பழங்களா வாங்கிட்டு பஸ்ல ஏறினேன். உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நீ கையில போய் பிடிச்சி நின்றுட்டு இருந்தேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி போங்கன்னு சொல்லுவார் கண்டக்டர். தள்ளி போன பிறகு திடீர்னு ஒரு பொண்ணு வந்து கையில குழந்தையோட உட்காந்து எழுந்து நின்றுச்சு. நான் என்ன என்ன எழுந்து நிற்கும் போது இறங்க போறேன்னு ஒதுங்கினேன். சார் உட்காருங்க சார் அப்படின்னு.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சார் நான் உங்க ஸ்டூடெண்ட் சார். இல்லம்மா நீ கையில உட்காருமான்னு சொன்னேன். சார் நீங்க நிற்கும் பொழுது நான் எப்படி சார் உட்கார்றது, நம்ம கையில குழந்தைய வச்சுட்டு இருக்கிற, நீ போய் நின்றா என்ன ஆகிறது அப்படின்னா. இல்ல இல்ல சார் நீங்க நிற்கும் போது நான் உட்கார மாட்டேன் சார் சொல்லிட்டு பம்படிச்சது. அப்புறம் கண்டக்டர் சொல்லு பாரு இது லேடிஸ் சீட்டு, அந்த அம்மா உட்கார சொல்லு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா உட்கார்ந்தது. அந்த அளவிற்கு அந்த பந்த பாசம் என்பது மாணவர்களிடத்தில் இது கிடைக்கின்ற பொழுது மிகவும் பரவசமாக இருக்கிறது. இந்த தாகூர் கலைக்கல்லூரி பற்றி நண்பர்கள்லாம் சொன்னார்கள். எப்பயுமே பார்த்தீங்களா, முதல் குழந்தை, முதல் வகுப்பு, முதல் ஆசிரியர், சில பேருக்கு முதல் மனைவி, இதெல்லாம் வந்து மிகவும் மகிழ்ச்சியான நினைவுகளை கொடுக்கும். அதே போல எங்களுக்கும் இந்த மாணவர்கள் தான் முதல் பேட்ச் மாணவர்கள். எனக்கும் இதுதான் முதல் கல்லூரி ஆசிரியர் அனுபவம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த சந்திப்பை இரட்டிப்பு மகிழ்ச்சியாக ஆக்கியதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு கருத்து, இந்த தாகூர் கலைக்கல்லூரியை பல்கலைக்கழகமாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இதற்கான பரிந்துரையால், பரிந்துரை என்று சொல்ல முடியாது, முன்மொழிவு யோசனை நானும் நண்பர் ராஜன் அவர்களும் ரூசா உயர்கல்வி ஆலோசனை குழுவிலே உறுப்பினராக இருக்கிறோம். ஏறத்தாழ ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பட்டமேற்படிப்பு மையத்தை பல்கலைக்கழகத்தினுடைய தரத்திற்கு உயர்த்த வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவு இருந்தது. ஆனால் அது வழக்கம் போல அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகளால் தள்ளிக்கொண்டே போயிருக்கிறது. அப்போதுதான் நண்பர் நம்முடைய முதல்வர் அவர்கள் தாகூர் கலைக்கல்லூரியுடைய வறட்சியை பற்றி அவர் சொல்லுகின்ற பொழுது, அவர் பட்டியலிட்டதை பார்த்த பொழுது இந்த தாகூர் கலைக்கல்லூரியும் பட்டமேற்படிப்பு மையமும் சேர்ந்தால் நிச்சயமாக ஒரு பல்கலைக்கழகமாக உயர்த்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை நானும் என்னுடைய நண்பர் பேராசிரியர் ராஜன் அவர்களும் ரூசா மூலமாக, இப்போது அதுக்கு பேர் மாற்றிட்டாங்க, அப்பப்ப பேர் மாற்றி கொண்டே இருக்காங்க, பி எம் உஷா, அது உஷாவோ உஷாவோ, அதன் மூலமாக அதற்கான முயற்சிகளை நிச்சயமாக எடுத்து அந்த திறப்பு விழாவிலும் உங்கள் அனைவரையும் சேர்ந்து கொள்வதற்கு அழைப்பு விடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஓட்டப்பந்தயம் விட்டுற போகிறாங்க. ஓட்டப்பந்தயம் விட்டுற போகிறாங்க.
நன்றி, வணக்கம்.